பிள்ளையான் விடயத்தில் தீவிரத்தன்மையை உணர்ந்து அனுர தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பே, இளம் குமரன் எம்பி பகிரங்கம். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் இடைநிறுத்தப்பட்டுள்ள மின் பிறப்பாக்கி. திசை காட்டி வென்றால் மன்னாரை காப்பாற்ற முடியாது என்கிறார் செல்வம் அடைக்கலநாதன். சுமந்திரன் அதிரடி, தமிழரசு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ள உறுப்பினர். அனுர கட்சியின் வேட்பாளர் மீது தமிழரசு கட்சி கொடூர தாக்குதல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நடக்கப் போவது இதுதான், ranil இன் சகா வெளிப்படை. மக்களை ஏமாற்றியுள்ள அனுர அரசாங்கம், அம்பலப்படுத்தியுள்ள எம்பி. பிள்ளையானின் வழக்கறிஞராக உதய கம்மன்பில நியமிக்கப்பட்ட மூலம் கடந்த காலங்களில் நடந்த மோசடி, ஊழல் மற்றும் கொலைகள் எவ்வளவு தீவிரமானவை என்பது தெளிவாகுவதாக அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்தார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த நாட்டில் கம்மன்பில வழக்குகளை விசாரித்து பொதுமக்கள் இதற்கு முன்பு பார்த்ததில்லை. ஆனால் பிள்ளையான் தன்னுடைய வழக்கறிஞராக கம்மன்பிலவை தேர்ந்தெடுத்தார். பிள்ளையானின் வழக்கையும் கம்மன்பில கையில் எடுத்துள்ளார். இவை வெறும் அரசியல் படுகொலைகள் அல்ல, இவையொரு பெரிய வலையமைப்புக்குள் செயற்படுத்தப்பட்ட விடயங்களாகும். தற்போது இந்த நூல் பந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவிழ்ந்து வருகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இப்போது சுறுசுறுப்பாகி முன்னர் மறைக்கப்பட்ட கோப்புகளை மீட்டெடுத்து வருகிறது. குற்றவாளிகள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களமும் வழக்குகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யும் பணியை தொடங்கியுள்ளது. அனைத்து சட்ட தேவைகளும் தொடர்புடைய நிறுவனங்களால் பூர்த்தி செய்யப்படுகின்றன. அதற்கு அரசாங்கம் தேவையான வசதிகளை வழங்கி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தவர்களே தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள், இவர்கள் துரோகிகள் பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். ஜாலில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிப்பதற்காக தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்ந்துள்ளதோடு எமது கட்சியின் வெற்றியை தடுத்து நிறுத்துவதற்காக போலி பிரச்சாரம் செய்கின்றனர். இவர்களை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கிறது. விடுதலை புலிகள் காலத்தில் விடுதலை புலிகளுக்கு பயந்து இவர்கள் எங்கே இருந்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தவர்கள் எல்லோரும் தமிழர்களுக்கு துரோகம் இழைத்துள்ளனர். துரோகிகள் பட்டியலில் இவர்கள் சேர்க்கப்பட வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பிரதேச சபைகளை கைப்பற்றும் பட்சத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இருப்பு கேள்விக்குறிக்குள்ளாகும். ஜனாதிபதி anurakumara Dissanayake தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்காக நாளை யாழ்ப்பாணத்துக்கு அவர் வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள மூன்று மின்பிறப்பாக்கிகளில் ஒன்றின் செயற்பாட்டை இடைநிறுத்தியுள்ளதாக மின்சார சபை அறிவித்துள்ளது. ஏப்ரல் பதினோராம் தேதி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். அத்துடன் நாப்தாவை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி செய்யும் களனிதிச மின் உற்பத்தி நிலையத்தின் மின் உற்பத்தி நடவடிக்கைகள் ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி காலை நிறுத்தப்பட்டதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்தது. அதற்கமைய எரிபொருளை பயன்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யும் எந்த மின் உற்பத்தி நிலையங்களும் தற்போது செயற்பாட்டில் இல்லை என்றும் நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கு மட்டுமே முன்னுரிமை அளித்து மின்சார உற்பத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மின்சார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை பண்டிகை காலத்தில் மின்சார விநியோகத்துக்கும் தேவைக்கும் இடையிலான சமநிலையை நிர்வகிக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இலங்கை மின்சார சபை விளக்கம் அளித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முழுமையாக கைப்பற்றமாக இருந்தால் மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி சபைகளிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடுகிறது. சில சபைகளின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தை நாடி தற்போது வெற்றி பெற்றுள்ளோம். இந்நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல சபைகளை கைப்பற்றும் நிலை ஏற்படும். எனினும் நாங்கள் நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த தேர்தலில் காணப்படுவோம். யாருடன் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. குறிப்பாக தேசியத்தை நேசிக்கின்ற தமிழ் கட்சிகளுடன் நாங்கள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்கும் சூழலை உருவாக்குவோம். இனி வரும் காலங்களில் நாங்கள் ஒற்றுமையாக இல்லாமல் விட்டால் எமது பிரதேசங்களில் பிளவுகளும் அழிவுகளும் ஏற்படும். தேசியத்தை இல்லாது செய்யும் நடவடிக்கை அதை ஏற்படுத்தும். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது நாங்கள் நிர்ணயம் செய்கின்ற சக்தியாக தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்புகளை உருவாக்குவோம். உள்ளூராட்சி மன்றங்களின் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனியமணல் அகழ்வுக்கான அனுமதியை வழங்கக்கூடிய அதிகாரம் கொண்டவை. எனவே உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி அரசு முழுமையாக கைப்பற்றமாக இருந்தால் மன்னார் மாவட்டத்தை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் ஏற்படும் என அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அங்கத்தவரான சந்தியோ அலன்டீலன் கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இது தொடர்பான அறிக்கை இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரால் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் கிளிநொச்சி கனிஷ்ட மகாவித்தியாலயத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் துஷ்பிரயோகம் சம்பந்தமான விடயத்தில் நீங்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளீர்கள். இந்த குற்றச்சாட்டுகள் மிகவும் மோசமானது. ஆகையால் நீதிமன்ற நடவடிக்கைகள் முடியும் வரை கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து உடனடியாக இடைநிறுத்தப்படுகிறீர்கள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் பதினாறு சிறுவர்களை முறைகேடாக நடத்திய குற்றச்சாட்டில் சந்தியோ அலன்டிலன் அண்மையில் கைது செய்யப்பட்டார். இதன் அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளையின் அங்கத்தவரான அலன்டீலனை கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநீக்கம் செய்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் வட்டக்கண்டல் வேட்பாளர் உட்பட சிலர் மாந்தை கிழக்கு ஆண்டாங்குளம் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த தாக்குதல் நேற்று இடம்பெற்றது. தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன் தெரிவிக்கையில், மன்னாரில் தேசிய மக்கள் சக்தியின் மாந்தை மேற்கு ஆண்டாங்குளம் வேட்பாளர் மீது மது போதையில் தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் உட்பட இணைந்த குழுவினர் தாக்குதல் மேற்கொண்டனர். தாக்குதலுக்குள்ளான எமது கட்சியின் வேட்பாளர் காயமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி கட்சியில் கேட்பவர் இவர்தான் என்று கூறி தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் சிராஸ்வா டெனீஸ்வரன் ஆகியோர் தாக்கல் நடத்தியவர்கள் சார்பில் முன்னிலையாகியுள்ளனர் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அளிக்கப்படாத வாக்குகளின் எண்ணிக்கை அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சிக்கு வழங்கப்படாத ஒவ்வொரு வாக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் ஐக்கிய தேசிய கட்சி முன்வந்து ஆட்சியை கைப்பற்றி பொருளாதார நெருக்கடியை சமாளித்து நாட்டை முன்னோக்கி அழைத்துச் சென்றதாக வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் இலங்கையின் பொதுமக்கள் அந்த விடயங்களை மறக்க மாட்டார்கள் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். காலி உலுவிடிக்கேயில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் புத்தாண்டுக்கு பின்னர் பணிகளை தொடங்கும் போது வஜிர அபேவர்தன இந்த கருத்துக்களை பதிவிட்டுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய விஜயத்தின் போது திறக்கப்பட்ட தம்புள்ளையில் உள்ள வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு வளாகம் இன்னும் செயல்படவில்லை என எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். மோடியின் வருகையின் போது திறக்கப்பட்ட குறித்த இடத்திற்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டு மேற்படி விடயத்தை கர்சடி சில்வா தெரிவித்தார். தற்போதைய அரசாங்கம் இந்த வசதி செயல்படும் நிலையில் இல்லாவிட்டாலும் அதன் திறப்பு விழாவை அறிவித்ததன் மூலம் பொதுமக்களை தவறாக வழிநடத்தியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னைய அரசாங்கத்தின் பெயர் பலகையை நீக்கிவிட்டு வேறொன்றை நிறுவுவதை தவிர அந்த இடத்தில் உண்மையான முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்று கர்ச சுட்டிக்காட்டினார். இந்திய அரசாங்கத்தால் நிதி அளிக்கப்பட்டுள்ள இந்த திட்டம் கடந்த ஐந்தாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. பொருளாதார சீர்திருத்த அமைச்சராக கர்சடி சில்வா இருந்த காலகட்டத்தில் அழுகக்கூடிய பொருட்களுக்கான குளிர்பதன சேமிப்பு வசதியாக குறித்த திட்டம் முதன் முதலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.